சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
வந்து ஃப்ரீயா இருக்கீங்களா?
என்னாச்சு?
இல்ல, கொஞ்சம் இந்த கஸ்டடி விஷயம் கொஞ்சம் பேச வந்திருக்கேன். ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் ஸ்டே பண்ணுங்க.
இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு பாயிண்ட் எடுத்துட்டியா?
சரி, இந்த முதல்ல இந்த கஸ்டடினா என்ன, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்களேன்.
கஸ்டடினா நீங்க யார கஸ்டடி எடுக்கிறீங்க, இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் போலீஸ் கஸ்டடி எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த கன்சர்ன் பர்சன் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கறத எல்லாமே லா என்ஃபோர்ஸ்மெண்ட் டிசைட் பண்ற மாதிரி அவங்க டிஸ்கிரிஷன் கீழே இருக்கிறது தான் கஸ்டடி அப்படின்னு சொல்லுவாங்க. இன் ஜெனரல் கஸ்டடி வந்து டூ டைப்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து போலீஸ் கஸ்டடி, இன்னொன்னு ஜுடிஷியல் கஸ்டடி. போலீஸ் கஸ்டடியில இன்வெஸ்டிகேஷன் பர்பஸ்க்காக உங்களை அவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்து உங்களை விசாரிப்பாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு வந்து போலீஸ் கஸ்டடி. சோ அப்போ அவங்க என்ன கேக்குறாங்களோ, என்ன செய்ய சொல்றாங்களோ, என்னென்ன டீடைல்ஸ் கேக்குறாங்களோ, நீங்க எங்க போகணும் எங்க போக கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க உங்களுக்கு சில சமயம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்க சான்சஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த குறிப்பிட்ட விஷயம் விசாரிக்கிற வரைக்கும் நீங்க எங்கேயும் போக கூடாது, போகணும்னா நீங்க சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சில ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவாங்க. உங்ககிட்ட இருக்கிற டீடைல்ஸை நீங்க உங்களுக்கு அதை தெரியுமா, இது எங்க இருக்கு, உங்ககிட்ட அந்த காப்பீஸ் இருக்கா, உங்ககிட்ட டாக்குமெண்ட் இருந்தா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உங்ககிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு போயிட்டு உங்களை விசாரிக்கிறதுக்கு பேரு போலீஸ் கஸ்டடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போலீஸ் கஸ்டடி அதோட பிரைமரி பர்பஸ் என்னன்னா விசாரிக்கிறது, எவிடன்ஸ் கிரியேட் பண்றது. இதுதான் இந்த போலீஸ் கஸ்டடியோட பிரைமரி மோட்டிவ். ஜுடிஷியல் கஸ்டடி அப்படின்னா ஒன்ஸ் போலீஸோட ரோல் முடிஞ்சு போயிடும், உங்கள்கிட்ட விசாரிச்சு முடிச்சிருப்பாங்க. ஆனா குறிப்பிட்ட அந்த அஃபென்ஸை பத்தி கேஸ் இன்னும் போயிட்டு தான் இருக்கும். சோ அந்த கேஸ் முடியிற வரைக்கும் நீங்க ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்களை ஜெயில வந்து அவங்க ரிமாண்ட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த ப்ராசஸ்க்கு பேரு ஜுடிஷியல் கஸ்டடி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, என்னென்ன காரணத்துக்காக ஒருத்தர் வந்து கஸ்டடி எடுக்க முடியும்?
போலீஸ் கஸ்டடியை பொறுத்த வரைக்கும் உங்களை இன்வெஸ்டிகேட் பண்றது, இன்ட்ராகேட் பண்றது மட்டும்தான் அவங்களோட பிரைமரி மோட்டிவ். சோ ஃபர்ஸ்ட் உங்களை கஸ்டடி எடுக்கிறாங்கனாலே உங்ககிட்ட விசாரிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு ப்ராப்பர் அப்ரூவல் இல்லாம மெஜிஸ்ட்ரேட் கிட்ட பெர்மிஷன் வாங்காம எடுக்கிற கஸ்டடி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேல அவங்களால எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்ககிட்ட விசாரிச்சு முடிச்சாகணும். ஆனா இப்பவே உங்களை விசாரிச்சு முடிச்சுட்டாங்க, உங்க ஜுடிஷியல் கஸ்டடி, அதாவது கோர்ட் உங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மினிமம் நைன்டி டேஸ்க்கு வந்து உங்களை கஸ்டடியில வைக்க லாவால முடியும். எப்பனா ஒரு மரண தண்டனை விதிக்கக்கூடிய ஒரு குற்றமா இருக்கட்டும், இல்ல பத்து வருஷத்துக்கு மேல தண்டனை கொடுக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு குற்றத்தை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னாலோ, இல்ல ஏதாவது ஒரு லைஃப் சென்டென்ஸ் ஆயுள் தண்டனை கொடுக்கிற ஏதாவது ஒரு குற்றமா இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு குற்றத்துல உங்களை போலீஸ் சஸ்பெக்டா வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்ட்ராகேஷனுக்காக நைன்டி டேஸ் உங்களை ஜுடிஷியல் கஸ்டடியில வச்சுக்க முடியும். ஆனா நான் சொல்ற எல்லாமே வந்து டிஸ்கிரிஷனரி பவர் தான். ஒரு ஜட்ஜ் நினைச்சாங்க அப்படின்னா இந்த ஸ்பெசிபிக் பீரியடுக்கு உள்ளேயுமே உங்களுக்கு பெயில் கிடைக்க சான்சஸ் இருக்கு.
எல்லா கேஸ்லயும் போலீஸால இமீடியட்டா ஒருத்தரை அரெஸ்ட் பண்ண முடியாது. ஒருவேளை அவர் தப்பிக்க முயற்சி பண்றாரு அப்படிங்கும் போது மட்டும் அவர் மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி சரண்டர் பண்றதுக்கு one eighty seven of B N S section கீழே ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணி போலீஸ் கஸ்டடியில எடுக்க முடியும். அதுக்கப்புறம் போலீஸ் கஸ்டடியோட மெயின் பர்பஸ் என்னன்னா அக்யூஸ்ட ப்ராப்பரா கொஸ்டின் பண்ணணும். அதாவது அவர்கிட்ட ஒழுங்கா விசாரிக்கணும். இன்கேஸ் அவர் விசாரிக்கும் போது ஏதாவது சொன்னாங்க, அதாவது வாக்குமூலம் கொடுக்க விரும்புறாங்க அப்படின்னா வாக்குமூலத்தை ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணணும், டீடைல்டா கலெக்ட் பண்ணணும். இன்கேஸ் ஏதாவது அவங்க திருடினாங்க, திருடின ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் இன்கேஸ் ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னா எந்த சாட்சியும் மாறாம எந்த எவிடன்ஸும் டெஸ்ட்ராய் ஆகாம தடுக்கிறதுக்கும் போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம்.
சரி, இப்போ ஒருத்தர் போலீஸ் வந்து கஸ்டடி எடுக்கணும்னாக்கா அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது?
நான் இப்பதான் சொன்னேன், போலீஸ் கஸ்டடியும் சரி ஜுடிஷியல் கஸ்டடியும் சரி ஒரு குற்றம் நடந்ததை விசாரிக்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு கஸ்டடியுமே எடுப்பாங்க. For example police custody twenty four hours மட்டும்தான் போலீஸால உங்களை டீடைன் பண்ண முடியும் விசாரிக்கிறதுக்கு. ஆனா இதுவே ஜுடிஷியல் கஸ்டடினா மெஜிஸ்ட்ரேட்டோட அப்ரூவல் வாங்கணும் உங்களுக்கு கஸ்டடி எடுக்கிறதுக்கு. இந்த ஜுடிஷியல் கஸ்டடி எப்போ முடியும் அப்படிங்கிறது ஜட்ஜோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களை என்ன செக்ஷன்ல இல்ல உங்களை எந்த குற்றத்துக்காக கஸ்டடியில எடுத்திருக்காங்கிறத பொறுத்து இருக்கு. இன் ஜெனரல் எப்பவுமே அரெஸ்ட் பண்ணும்போது உங்களை எந்த காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ரீசன்ஸை போலீஸ் எப்பவுமே உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அண்ட் உங்களை மஜிஸ்ட்ரேட் கிட்ட கூட்டிட்டு போய் பிரசன்ட் பண்ணும் போதும் நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்கன்னு தெரியுமா, உங்க மேல என்ன குற்றம் சுமத்தி இருக்காங்கன்னு தெரியுமா, உங்ககிட்ட எஃப்ஐஆர் காப்பி இருக்கா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ஜட்ஜு கேட்பாங்க. உங்ககிட்ட ஆமான்னா ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னா உங்களுக்கு ஜட்ஜே என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு அட்வொகேட் வைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புவாங்க. இன்கேஸ் உங்களால அட்வொகேட் வைக்க முடியல அப்படின்னா ஃப்ரீ லீகல் எய்ட் உண்டானதை ஜட்ஜே பார்த்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஒரு பர்சனை வந்துட்டு போலீஸ் கஸ்டடி எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த பர்சனை அவங்க எந்தெந்த மெத்தட்ல வந்துட்டு விசாரிக்க முடியும்?
ஒருத்தர் விசாரிக்கிறதுக்காக கஸ்டடியில எடுத்தாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும்னு இப்பதான் சொன்னேன். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அவங்களால வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ முடிக்க முடியல அப்படின்னா மெஜிஸ்ட்ரேட் கிட்ட சொல்லி அந்த பீரியடை அவங்களால எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்கிற ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை விசாரிக்கணும் அப்படின்னா நீங்க கோர்ட் கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் தான் விசாரிக்க முடியும். மினிமம் ஒரு சிக்ஸ்டி டு நைன்டி டேஸ்க்குள்ள ஒரு எஃப்ஐஆர் இல்ல சார்ஜ் ஷீட்டை அவங்க ஃபைனலைஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். அப்படி இல்ல அப்படின்னா போலீஸ் நைன்டி இல்ல சிக்ஸ்டி டேஸ்க்குள்ள அவங்களோட விசாரணையை முடிச்சு எஃப்ஐஆர் இல்ல சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி ஆகணும்.
சரி, இந்திய சட்டமைப்பு எதையெல்லாம் கஸ்டடி டார்ச்சர் அப்படின்னு சொல்லுது? அதாவது சட்டம் வந்துட்டு கஸ்டடி டார்ச்சர் அப்படின்றது எப்படி வரையறுத்திருக்கு?
கஸ்டோடியல் டார்ச்சர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒருத்தரை விசாரிக்கிறதுக்காக கஸ்டடியில எடுத்ததுக்கு அப்புறம், அதாவது போலீஸ் கஸ்டடியில எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு மனதளவுலயும் சரி உடல் அளவுலயும் சரி அவங்களுக்கு ஏற்படுத்துற அசௌகரியங்களை தான் வந்து டார்ச்சர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களை தகாத வார்த்தையில பேசுறது, உங்களை துன்புறுத்துறது, உங்களை வந்து ஏதாவது வேலை செய்ய சொல்றது, அந்த மாதிரி ஏதாவது பிசிக்கல் அபியூஸ் பண்றது, மென்டல் அபியூஸ் பண்றது, இது எல்லாமே வந்து டார்ச்சர் அப்படிங்கிற கேட்டகரியில வரும். மனித உரிமைக்கும் அவங்களோட டிக்னிட்டிக்கும் குந்தகம் விளைவிக்கிற மாதிரி என்ன செயல் செஞ்சாலுமே வந்து அது டார்ச்சர் அப்படின்னு சொல்லலாம்.
போலீஸ் கஸ்டடியில இருக்கிற ஒரு பர்சனுக்கு என்னென்ன லீகல் ரைட்ஸ் இருக்குது?
போலீஸ் கஸ்டடியில எடுக்கும் போது உங்களை என்ன காரணத்துக்காக விசாரிக்க கூப்பிடுறாங்க அப்படிங்கறத உங்ககிட்ட தெளிவா இன்ஃபார்ம் பண்ணணும். அண்ட் உங்களுக்கு உங்களோட லாயர் கன்சல்ட் பண்ற ரைட்ஸ் எப்பவுமே உண்டு. அரெஸ்ட் பண்ண இல்ல கஸ்டடியில எடுத்த உங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வந்து மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி உங்களை ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். அண்ட் அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் நீங்க பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல. நீங்க அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு உங்களுக்கு அமைதியா இருக்கிறதுக்கும் வந்து உங்களுக்கு ரைட்ஸ் உண்டு. உங்க மேல சாட்டப்பட்ட குற்றம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோல நம்ம நிறைய பேசியிருக்கோம். பெயிலபிள் அண்ட் நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ங்கிற மாதிரி நிறைய இருக்கு. அப்படி சாட்டப்பட்ட குற்றம் வந்து பெயிலபிள் அஃபென்ஸ்க்கு கீழே கவர் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு பெயிலும் ஒரு ரைட்டு தான். கஸ்டடியில எடுக்கப்பட்ட ஒருத்தருக்கு பிசிக்கலி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க வேண்டியதும், அவருக்கு உண்டான மருத்துவ செலவை பார்க்க வேண்டியதும், இல்ல மருத்துவ தேவைகளை செய்ய வேண்டியதும் கஸ்டடியில எடுத்தவங்களோட பொறுப்பு தான். அண்ட் கஸ்டடியில இருக்கிறவங்களுக்கு மனதளவுலையும் சரி உடல் அளவையும் சரி எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்படுத்தக்கூடாது. Right to life, right to dignity as per Indian constitution அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. அப்படி அவங்களை கஸ்டடியில எடுத்த டைம்ல அவங்க யார்கிட்டயுமே இன்ஃபார்ம் பண்ணல, அவங்கள மட்டும் தான் கஸ்டடியில எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க சொந்தக்காரங்க கிட்டயோ இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ சோ அந்த பர்சனை கஸ்டடியில எடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். கஸ்டடியில எடுக்கப்பட்ட பர்சனால வக்கீல வைக்கிற அளவு அவங்களுக்கு வசதி இல்ல அப்படின்னா போலீஸ் தான் அவங்களுக்கு ஒரு லீகல் எய்ட் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அப்படி அவங்க கஸ்டடியில இருக்கும்போது அவங்க அந்த கஸ்டடியை விட்டு தப்பிச்சு போக முடியாத அளவு தான் அவங்கள சுத்தி ஃபோர்ஸ் யூஸ் பண்ணணுமே தவிர எக்ஸஸா எந்த விதமான ஃபோர்ஸும் யூஸ் பண்ண கூடாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்க எல்லாருமே படத்திலையும் பார்த்திருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது உங்க மேல இந்த தண்டனை சுமத்தி இருக்காங்க, இது நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. கோர்ட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னவங்க ஜட்ஜு முன்னாடி இல்லைங்கய்யா அவங்க பொய் சொல்ல சொல்றாங்க இல்லைங்கய்யான்னு சொல்லிடுவாங்க. சோ அந்த மாதிரிதான் கஸ்டடியில இருக்கும்போது அங்க நடந்த எதையுமே இன்கேஸ் உங்களை வற்புறுத்தி நீங்க இதை செய், இதை சொல்லு, இதை செய்யின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நீங்க ஜட்ஜு முன்னாடி உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க, நானா வாலண்டியரா மனப்பூர்வமா இதை செய்யல இதை சொல்லல அப்படிங்கிற மாதிரி நீங்க உண்மையை சொல்லணும். அப்படி உண்மையை சொல்றதுக்கும் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. இன்கேஸ் உங்களை வந்து வற்புறுத்துறாங்க அப்படின்னு நீங்க ஜட்ஜு கிட்ட ஓப்பனா பேசணும். நீங்க பேசினாதான் உங்களுக்கு ரைட்ஸ்.
முன்னாடி சிஆர்பிசில இருந்த ரூல் என்னன்னா போலீஸ் கஸ்டடி முதல் பிப்டீன் டேஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். ஆனா இப்போ B N S section one eighty seven படி, அதாவது நடந்த அஃபென்ஸை பொறுத்து அறுபது நாள்ல இருந்து தொண்ணூறு நாள் கூட ரிமாண்டுக்கு போலீஸ் கஸ்டடியில ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி டேஸ்க்குள்ள அவங்களால போலீஸ் கஸ்டடி எடுக்க முடியும். ஒரு அக்யூஸ்ட இல்ல குற்றம் சாட்டப்பட்ட நபரை போலீஸ் கஸ்டடியில இருந்தாலும் அவங்களுக்குன்னு ரைட்ஸ் இருக்கு. அவங்களோட லாயரை கன்சல்ட் பண்ற ரைட்ஸ் அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. அவங்கள கன்சல்ட் பண்ற ரைட்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஆனா முழு விசாரணையின் போதும் அவங்களால எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. அவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும், என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது, எப்பவுமே வந்து ரைட் டு ரிமைன் சைலண்ட் அப்படிங்கிறது இருக்கு. அது மாதிரி அவங்க போலீஸ் கஸ்டடியில இருக்கும்போது என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது அப்படிங்கறத ஒரு வழக்கறிஞர் மூலமா அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிற உரிமை அவங்களுக்கு எப்பவுமே உண்டு.
போலீஸ் கஸ்டடியில இருந்த ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கஸ்டடி டார்ச்சருக்கு வந்துட்டு அவர் ஆளாயிருக்கிறாரு, இல்லைன்னா கஸ்டடி டார்ச்சரால அவருடைய உயிருக்கு ஆபத்தோ இல்ல உயிரிழப்பே அவருக்கு ஏற்பட்டிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்ததுனாக்கா முதல்ல சட்டப்படி என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்?
D K Basu, Arnesh Kumar case, Sunil Batra case, இந்த மாதிரி எல்லாம் வழக்குகள்ல ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் அரெஸ்ட் பண்ணவங்களை இப்படிதான் ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கைட்லைன்ஸ் விதிச்சிருக்காங்க. அரெஸ்ட் பண்றவங்க கிட்ட எந்த விதமான தேவையில்லாத ஃபோர்ஸ் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு, அவங்க ரொம்ப துன்புறுத்த கூடாதுன்னு, அவங்க கிட்ட மெமராண்டம் ஆஃப் அரெஸ்ட் ஒரு காப்பி கொடுக்கணும் அப்படின்னும், ஆஹ் உங்களுக்கு லாயர் கிட்ட பேசுறதுக்கு உதவி செய்யணும்னோ, அப்படி இன்கேஸ் உங்களால வைக்க முடியல அப்படின்னா லீகல் எய்டுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னும், உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டே இருந்தா கூட right to life and personal டிக்னிட்டியை எந்த ஆங்கிள்லையும் வயலேட் பண்ணக்கூடாதுங்கிறதையும், குற்றத்தை நிரூபிக்கிற வரைக்கும் நீங்க குற்றம் சாட்டப்பட்டவர் தான் அப்படிங்கிற ஒரு பொசிஷன்னால உங்களுக்கு எல்லா ஆங்கிள்லையும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுங்கிறதையும், ஏன் அவங்க கையில விலங்கு மாட்டுறதுக்கு கூட வந்து உங்களுக்கு ப்ராப்பர் ரீசன் வேணும், அவங்க தப்பிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக தான் அவங்க கையில விலங்கு மாட்டுவாங்க. எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணும்போது இன் ஜெனரல் ஹேண்ட் கஃப் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ரைட்ஸ் எல்லாம் இருக்கு. சோ உங்களுக்கு கஸ்டடியில வந்து அவங்க டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க உடனே கோர்ட்டை தான் நீங்க அப்ரோச் பண்ணணும். கோர்ட் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி உங்களோட பயத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்கள பாக்குறதுக்கோ இல்ல நிஜமாவே அவங்கள டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான ப்ராப்பர் ரெமடியும் கோர்ட் வழங்கும்.
சரி, கஸ்டடியில எடுத்த பர்சனை வந்துட்டு போலீஸ்காரங்க டார்ச்சர் செய்யறது இல்லைன்னா அவருக்கு வந்து உயிரிழப்பு ஏற்பட போன்ற செயல்களை செஞ்சாக்கா அந்த போலீஸ்காரங்க மேல என்னென்ன சட்டப்பிரிவுகள் நடவடிக்கை எடுக்க முடியும், அவங்களுக்கு என்ன தண்டனைகள் இருக்கு?
லா எப்பவுமே ஒண்ணுதான். காமன் மேனுக்கு ஒண்ணு, போலீஸ் அவங்களுக்கு ஒண்ணுலாம் கிடையாது. த்ரீ not two I P C படி அவங்களுக்கு மர்டர் இன்கேஸ் மரணம் நடந்திருந்தா மர்டர் சார்ஜ்லயும், இன்கேஸ் அவங்க சூசைட் ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா த்ரீ not six ஐபிசிக்கு கீழே அவங்களை அபெட்மெண்ட் ஆஃப் சூசைட் அப்படிங்கிற கிரவுண்ட்லயும், இதே பாரத் நியாய சங்கிதா ஆக்ட் படி மர்டர் நடந்துருச்சு அப்படின்னா செக்ஷன் ஒன் not one பிரிவு படியும், தற்கொலை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செக்ஷன் ஒன் not six கீழே அபெட்மெண்ட் ஆஃப் சூசைட் கீழேயும், அவங்க கிட்ட இருந்து உண்மையை வாங்குறேன்னு அவங்கள ரொம்ப அடிச்சு துன்புறுத்தி இருந்தாங்க அப்படின்னா வாலண்டர்லி காசிங் ஹர்ட் அப்படிங்கிற கிரவுண்ட்லயும், செக்ஷன் டுவெண்ட்டி நைன் கீழே அபியூஸ் ஆஃப் பவர் அப்படிங்கிற கிரவுண்ட்லயும், section twenty nine of Indian Police Act அப்படிங்கிறதுல அபியூஸ் ஆஃப் பவர் அப்படிங்கிற கிரவுண்ட்லயும், மிஸ்கான்டக்ட் பை போலீஸ் ஆபீசர்ஸ் அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்லயும் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க சான்சஸ் இருக்கு.
சரி, இப்ப கஸ்டடி எடுக்கப்பட்ட ஒரு நபரை வந்துட்டு போலீஸ்காரங்க நேரடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகாம வேற இடத்த கூட்டிட்டு போய் டார்ச்சர் செய்யறதோ அந்த டார்ச்சரால உயிரிழப்பு ஏற்பட்டாலோ அதுக்கு என்ன சட்டம் சொல்லுது?
கஸ்டடியில எடுக்கப்பட்ட நபர் நேரா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும்தான் போகணும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும் இல்ல, ஜுடிஷியல் கஸ்டடி ஜெயிலுக்கு வந்த மாதிரி வேற எங்கேயாவது தான் எடுத்துட்டு போகணும். ஆனா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இல்ல ஜெயில் இது ரெண்டுமே இல்லாம வேற எங்கேயாவது ஒரு தனிப்பட்ட இடத்துக்கோ இல்ல பப்ளிக் பிளேஸ்ல வச்சு வேற ஏதாவது பண்றாங்க அப்படின்னாலே அது இல்லீகல் டிடென்ஷன் அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்ல தான் வரும். கஸ்டடியில இருக்கிறவங்களை வந்து ஹராஸ் பண்றது, வார்த்தையால உடல் அளவுல அவங்கள தாக்குறது, இது எல்லாமே வந்து கஸ்டோடியல் வயலன்ஸ் அப்படிங்கிற கிரவுண்டு கீழே வரும். இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச வேற யாராவது, ஏன் இப்ப நம்ம சமீபத்துல கேள்விப்பட்ட அஜித்குமார் வழக்கே கூட இதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான் சொல்லணும். அவரையும் வந்து இல்லீகல் டிடென்ஷன்ல தான் வச்சிருந்திருக்காங்க. அவருக்கு வந்து வேற எந்த ஒரு எங்களை மாதிரி அட்வொகேட்டோட ஹெல்ப்பும் கிடைக்கல, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அவங்களோட எந்த ஹெல்ப்புமே கிடைக்கல. சோ கஸ்டடியில எடுத்துட்டு போகும்போது அவங்களை எந்த காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணாங்கிறதையும் சொல்லணும். அண்ட் அவங்கள வந்து எங்க போய் கான்டாக்ட் பண்ண, ஃபார் எக்ஸாம்பிள் ஜூரிஸ்டிக்ஷன் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா அந்த ஸ்டேஷனுக்கு போய் உங்களால போய் அவங்கள பார்க்க முடியும். அஜித் குமார் அப்படிங்கிறவரை வந்து இல்லீகல் கஸ்டடியில வச்சிருந்திருக்காங்க. அவரை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் கூட இல்ல. அவர் மேல மிளகா பொடி போட்டு அவரை அடிச்சு துன்புறுத்தி, ஏன் ஒரு கோவில்ல இருந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய வீடியோ கிளிப்பிங்ஸ் கூட நம்ம நிறைய யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல பார்த்தோம். அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது அவர் நிறைய ஆஹ் அடிபட்டிருக்காரு, உடம்புல அவ்வளவு காயங்கள் இருக்குங்கிறது உறுதியாச்சு. அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்து கோர்ட் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, even a murderer would not have caused this much injury. அதாவது ஒரு நிஜமாவே கொலை பண்றவன் கூட இந்த அளவு கொடுமைப்படுத்தியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிமார்க்க சொன்னாங்க. சோ கஸ்டடி டார்ச்சர் இந்த அளவும் இருக்குன்னு நினைக்கும் போது இப்பவும் மனசு கஷ்டமா தான் இருக்கு. நம்மளோட ரைட்ஸை நம்ம தெரிஞ்சுக்காம நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளால பாதுகாக்க முடியாது, நம்மளையும் நம்மளால பாதுகாத்துக்க முடியாது. So please know your rights.
சரி, இவ்வளவு விஷயம் சொல்றீங்க. ஆனா இந்த மஃப்டியில இருக்க போலீஸ்காரங்களை வந்து இல்லைன்னாக்கா இந்த தனிப்படை சிறப்பு படை போலீஸ்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அமைப்பு, இப்ப இந்த திருபுவனம் கேஸ் வந்து பாத்தீங்கன்னா தனிப்படை அமைப்பு மூலமா விசாரணை பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாத்தான்குளத்தை வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்னு பசங்களை வச்சு எல்லாம் அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் சரியா?
போலீஸ்க்கு இல்லீகல் டிடென்ஷனுக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்றதுக்கும் எந்த விதமான பவரும் இல்லைங்கிறப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸும் சரி, இல்ல இந்த மாதிரி சிறப்பு படையும் சரி, அவங்களுக்கு சுத்தமா எந்த வித ஒரு லோக்கஸ் ஸ்டாண்டியுமே கிடையாது. அதாவது எங்களோட டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா எந்த விதமான ஒரு அருகதையுமே கிடையாது குற்றம் சாட்டப்பட்டவரை இந்த மாதிரி வயலன்ஸ்க்கு உள்ளாக்குறதுக்கு. வயலன்ஸ் உள்ளாக்குறது போலீஸா இருந்தாலும் சரி, காமன் மேனா இருந்தாலும் சரி, இல்ல போலீஸ் உடையில இருக்கிற மத்த குழுக்களா இருந்தாலும் சரி, தப்பு எப்பவுமே தப்பு தான்.
ஒரு போலீஸ் அதிகாரி எதிர்த்து கஸ்டடி டார்ச்சர் வழக்கு தொடர்றதுக்கு என்னென்ன எளிய வழிமுறைகள்?
இப்பெல்லாம் தமிழ்நாடு போலீஸ் சிட்டிசன் போர்ட்டல்னு சொல்லிட்டு உங்களால ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியும். நீங்க அப்படி அவங்க மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். இல்லைன்னா அந்தந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கிற கோர்ட் தான் மிகச்சிறந்த வழின்னே சொல்ல முடியும். நீங்க கோர்ட்டுக்கு வந்துட்டீங்கன்னா யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஓப்பனிங், அதாவது ஜட்ஜு உட்கார்ந்த உடனேயே புகார் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஓப்பனிங்லயே கேட்பாங்க. அப்பவே உங்களுக்கு எழுத தெரியல, இல்ல என்ன உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபார்மா சொல்ல தெரியலன்னா கூட நீங்க அங்க சொல்லணும்னு சொல்லிட்டு முன்னாடியே பிசி கிட்ட சொல்லி வச்சிட்டீங்க, இல்ல அங்க கோர்ட் ஸ்டார்ட் பண்ணி நீங்க உள்ள போய் நின்னுட்டு நீங்க உங்களோட பிரச்சனையை நீங்க சொன்னீங்க அப்படின்னாலே என்ன ரெமெடி அப்படிங்கறத கோர்ட் எப்பவுமே பாத்துக்கும். கோர்ட்டும் சரி சட்டமும் சரி எப்பவுமே காமன் மேனுக்கு சப்போர்ட்ல தான் இருக்கு. நம்ம தான் அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்.
சரி, இந்த மாதிரி custody torture and custody death விஷயத்துல காம்பன்சேஷன் பெறறதுக்கு என்னென்ன வழி இருக்கு?
கஸ்டடி டெத்ல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கறது இது ஒன்றும் ஏதோ ஒரு தொண்டோ இல்ல ஐயோ பாவம்னு கொடுக்கற மாதிரி எந்த ஒரு ஆக்டும் கிடையாது. ஆனா இது ஒரு உயிருக்கு கொடுக்க வேண்டிய விலைனே சொல்லணும். கான்ஸ்டிடியூஷன் படி ரைட் டு லைஃப் அப்படிங்கிறது இருக்கு. சோ அதனால உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு கோர்ட் கொடுக்கிற ஒரு நஷ்ட ஈடு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த காம்பன்சேஷன் அப்படிங்கிறது. சோ நீங்க எந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க, அந்த நபரோட இழப்பு உங்க லைஃப்ல என்ன இம்பாக்ட் இருக்கு அப்படிங்கறத பேஸ் பண்ணி உங்களுக்கு காம்பன்சேஷன் உங்களுக்கு கோர்ட்ல கிடைக்கும்.
சரி, ஒரு வழக்கறிஞரா இந்த விஷயத்துல நீங்க சொல்ல விரும்புறீங்க.
Article twenty one right to life உங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுக்குது. Article twenty two in case arrest பண்ணாங்க அப்படின்னா எந்த காரணத்துக்காக உங்களை அரெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கும், அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்களுக்கு லீகல் எய்ட் அதாவது அட்வொகேட்டோட ஹெல்ப் கிடைக்கிறதுக்கும் வந்து உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் ஹெல்ப் பண்ணுது. டி கே பாசு அப்படிங்கிற ஒரு வழக்குல அரெஸ்ட் பண்ணா என்ன கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஃபேக்ட்ஸ் படி அரெஸ்ட் மெமோ உங்க கையில வந்திருக்கணும். உங்க சொந்தக்காரங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ நீங்க அரெஸ்ட் ஆயிட்டீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ரீச் ஆயிருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா உங்களோட ஹெல்த்துக்கு கஸ்டடியில இருக்கிறவங்க தான் பொறுப்பு. உங்களுக்கு தேவையான எல்லா உதவியுமே கஸ்டடியில எடுத்தவங்க உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாகணும். உங்களை மனதளவுலையும் உடலளவுலையும் எந்த விதமான காயமும் கஷ்டமும் படுத்தக்கூடாது. உங்களை கஸ்டடியில எடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி உங்களை ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். சோ உங்களோட ரைட்ஸை நீங்க தான் தெரிஞ்சுக்கணும், நீங்க தான் யூஸ் பண்ண முடியும். மத்தவங்களையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் உங்க கையில தான் இருக்கு. நம்ம ரைட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்காம ஆஹ் இப்படி பண்ணிட்டாங்கன்னா அடுத்தவங்க மேல வருத்தப்பட்டு புரோ எந்த பிரயோஜனமுமே இல்லை. நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்களுக்கு நம்ம தான் பொறுப்பு. நம்ம தெரியாதுன்னு எந்த விஷயத்துலயும் இப்போ இருக்கிற டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் சரி, எல்லாமே உங்களோட ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கு. நீங்க நினைச்சா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண முடியும். முன்னாடிதான் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிட்ட இல்ல. நீங்க ரெக்கார்ட் பண்ண முடியும், மத்தவங்க கிட்ட ஆதாரத்தை சப்மிட் பண்ண முடியும். So know your rights, raise your voice, stand for yourself. Please support Mathy's Legal Lens. வரதட்சணை அப்படிங்கறதும் சரி, வரதட்சணையால நடக்கிற கொடுமை அப்படிங்கறதும் சரி, மனித உரிமை மீறல்ங்கிறதையோ வயலேஷன் ஆஃப் ரைட் டு லைஃப்ங்கிறதையோ இன்னும் இந்த சமூகத்துல ஒரு மேலையும் ஒரு ஃபீமேலையும் சமமா பாக்கலங்கிற ஒரு ஆங்கிளையும் ரொம்ப தெளிவா காட்டுது. Article three of Universal Declaration of Human Rights படி right to life, liberty, security, கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற விதிமீறலையும் சரி, இன்இக்வாலிட்டியும் சரி, பிரச்சனைகளையும் சரி, இது எல்லாமே இந்த யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ்ல தவறுன்னு சுட்டி காட்டியிருக்காங்க. International covenant of